12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 15 அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த வீடியோவிலே தனி உறுப்பு பலபடியாக்கல் மற்றும் அதன் வினை வழிமுறையை ஒரு எடுத்துக்காட்டுடன் தெரிந்து கொள்வோமா? தனி உறுப்பு பலபடியாக்கல் வினையை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சில குறிப்புகளை நினைவு கூர்வோம். ஒற்றைப்படி மோனோமர். பலபடியின் அடிப்படை அலகு ஒற்றைப்படி. இது ஒரு சிறிய மூலக்கூறாகும். பலபடி பாலிமர். சிறிய மூலக்கூறான ஒற்றைப்படி மீண்டும் மீண்டும் இணைந்து பெரிய மூலக்கூறாக உருவாகிறது. இந்த பெரிய மூலக்கூறு பலபடி பாலிமர் எனப்படுகிறது. பலபடியாக்கல் வினை என்றால் என்ன? பல்லாயிரக்கணக்கான ஒற்றைப்படி மூலக்கூறுகள் சேர்க்கை அல்லது குறுக்க வினைகளின் மூலமாக பெரிய மூலக்கூறான பலபடியை தருகிறது. இத்தகைய வினைகள் பலபடியாக்கல் வினை என்று அழைக்கப்படுகிறது. தனி உறுப்பு ஃப்ரீ ரேடிக்கல் என்றால் என்ன? இங்கு பார்ப்பது குளோரின் அணு. குளோரின் அணுவினுடைய வெளிக்கூட்டில் ஒரு தனி எலக்ட்ரான் இருக்குமானால் அந்த தனி எலக்ட்ரான் ஆனது இவ்வாறு புள்ளியாக காண்பிக்கப்படுகிறது. அதாவது Cl dot. Cl dot என்பது ஒரு தனி உறுப்பு. தொகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட அணுவின் மீதும் ஒரு தனி எலக்ட்ரான் இருக்கும். இந்த தொகுதி மீத்தைல் தொகுதி. மீத்தைல் தொகுதியில் கார்பனின் வெளிக்கூட்டில் ஒரு தனித்த ஒற்றை எலக்ட்ரான் இருக்குமானால் இது ஒரு தனி உறுப்பு. ஆக ஒற்றை எலக்ட்ரானை கொண்ட அணு அல்லது தொகுதி தனி உறுப்பு என்று அழைக்கப்படுகிறது. தனி உறுப்புகள் மிகவும் வினைதிறன் மிக்கவை. இவற்றின் வாழ்காலம் குறைவு. தனி உறுப்பு துவக்கி என்றால் என்ன? முனைவற்ற சகப்பிணைப்பு மூலக்கூறுகளில் சீரான பிளவு, அதாவது ஓமோலிட்டிக் கிளிவேஜ் மூலமாக தனி உறுப்புகள் உருவாகின்றன. தனி உறுப்புகள் உருவாக சில வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அத்தகைய வேதிப்பொருட்களானது தனி உறுப்பு துவக்கி என்று அழைக்கப்படுகிறது. முக்கிய தனி உறுப்பு துவக்கிகள் பென்சாயில் பெராக்சைடு மற்றும் அசோபிஸ் ஐசோபியூட்ரோ நைட்ரைட், இது AIBN என அழைக்கப்படுகிறது. இவைகளே முக்கிய தனி உறுப்பு துவக்கிகள். தனி உறுப்பு பலபடியாக்கல் வினை என்றால் என்ன? இங்கு பார்ப்பது CH2 double bond CH bond C6H5 என்ற ஆல்கீனின் வழிபொருளான ஸ்டைரின், இது ஒரு ஒற்றைப்படி. பல ஸ்டைரின் ஒற்றைப்படிகள் தனி உறுப்பு துவக்கியான பெராக்சைடு முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது பலபடியாக்கல் வினைக்குட்பட்டு bond CH2 bond CH bond C6H5 என்ற பலபடியை தருகிறது. இந்த பலபடியானது பாலிஸ்டைரின் என்று அழைக்கப்படுகிறது. வினையை சமப்படுத்த ஸ்டைரின் மூலக்கூறு முன்பு N இடுவோம். ஆக ஸ்டைரினானது பெராக்சைடு முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது பாலிஸ்டைரினாக மாறக்கூடிய பலபடியாக்கல் வினையானது தனி உறுப்பு பலபடியாக்கல் வினைக்கு மிக முக்கியமான சான்று. தனி உறுப்பு பலபடியாக்கல் வினைக்கான வரையறையை தெரிந்து கொள்வோமா? ஆல்கீன்களை பென்சாயில் பெராக்சைடு போன்ற தனி உறுப்பு துவக்கிகளுடன் வெப்பப்படுத்தும் போது பலபடியாக்கல் வினைக்கு உட்படுகின்றன. இத்தகைய பலபடியாக்கல் வினை தனி உறுப்பு பலபடியாக்கல் வினை என்று அழைக்கப்படுகிறது. தனி உறுப்பு பலபடியாக்கல் வினையின் வினை வழிமுறை. இந்த பலபடியாக்கல் வினையின் வினை வழிமுறையின் படிநிலைகள் மூன்று. ஒன்று, தொடக்கம், தனி உறுப்பு உருவாதல், initiation, formation of free radical. 2, சங்கிலி நீளுதல், புரோபகேஷன் ஸ்டெப். 3, சங்கிலி நிறுத்தம், டெர்மினேஷன். இந்த தனி உறுப்பு பலபடியாக்கல் வினையின் வினை வழிமுறைகளை ஸ்டைரின் பாலிஸ்டைரினாக பெராக்சைடு முன்னிலையில் பலபடியாக்கல் வினையை எடுத்துக்காட்டாக கொண்டு ஒவ்வொரு படிநிலையையும் புரிந்து கொள்வோமா? தனி உறுப்பு பலபடியாக்கல் வினையின் வினை வழிமுறை. படி 1, தொடக்கம், தனி உறுப்பு உருவாதல். இங்கு பார்ப்பது C6H5 bond C double bond O bond O bond O bond C double bond O bond C6H5, அதாவது பென்சாயில் பெராக்சைடு. இது ஒரு தனி உறுப்பு துவக்கி. இந்த தனி உறுப்பு துவக்கியில் இரண்டு ஆக்சிஜனுக்கு இடையே உள்ள சகப்பிணைப்பானது சீராக பிளவுற்று ஹோமோலிட்டிக் கிளிவேஜ் என்ற வகையில் பிளவுற்று C6H5 bond C double bond O bond O dot என்ற இரண்டு தனி உறுப்புகளை தருகின்றது. இந்த தனி உறுப்பில் பினைல் கார்பனுக்கும் கார்பனைல் கார்பனுக்கும் இடையே உள்ள சகப்பிணைப்பு சீராக பிளவுற்று இரண்டு மூலக்கூறு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. முதன்மையான விளைபொருளாக இரண்டு மூலக்கூறு C6H5 dot என்ற பினைல் தனி உறுப்புகள் உருவாகின்றன. இதுவே தனி உறுப்பு உருவாதல் படிநிலை. 2, சங்கிலி நீளுதல், ப்ரொபகேஷன் ஸ்டெப். இவ்வாறு உருவான C6H5 dot, அதாவது பினைல் தனி உறுப்பானது CH2 double bond CH bond C6H5 என்ற ஸ்டைரீனுடன், அதாவது ஒருபடியுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள சகப்பிணைப்பு சீராக பிளவுற்று பினைல் டாட் என்ற தனி உறுப்பு CH2 dot என்ற தனி உறுப்புடன் சகப்பிணைப்பை உருவாக்குகிறது. எனவே C6H5 bond CH2 single bond CH bond C6H5 பிளவின் காரணமாக இந்த கார்பன் மீது ஒற்றை எலக்ட்ரான் உருவாகிறது. இந்த தனி உறுப்பு நிலைப்படுத்தப்பட்ட தனி உறுப்பு என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உருவான நிலைப்படுத்தப்பட்ட தனி உறுப்பு மற்றொரு ஸ்டைரீன் மூலக்கூறுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள சகப்பிணைப்பு சீராக பிளவுற்று நிலைப்படுத்தப்பட்ட தனி உறுப்பும் CH2 டாட்டும் சகப்பிணைப்பை உண்டாக்குகிறது. C6H5 bond CH2 bond CH bond C6H5 bond CH2 single bond CH bond C6H5. இந்த சீரான பிளவின் காரணமாக ஒரு எலக்ட்ரான் இந்த கார்பன் மீது காணப்படுகிறது. இவ்வாறு உருவான இந்த தனி உறுப்பானது சங்கிலி நீளுதல் என்ற வகையிலே அமைந்துள்ளது. இவ்வாறாக தொடர்ச்சியாக சங்கிலியானது நீண்டு கொண்டே செல்லுகிறது. Bond CH2 bond CH dot bond C6H5 என்ற பலபடி சங்கிலியை தருகிறது. படி 3, சங்கிலி நிறுத்தம், டெர்மினேஷன். தனி உறுப்பு பலபடி சங்கிலி தொடர்ந்து ஒற்றைப்படியுடன் வினை புரிந்து நீண்ட பலபடி சங்கிலியை தருகிறது. பலபடியை பெற சங்கிலி நிறுத்தம் மிக முக்கியமான படி. இந்த படியில் சங்கிலி நிறுத்தத்தை மேற்கொள்ள ஒற்றைப்படி மூலக்கூறுகள் வழங்கப்படுதலை நிறுத்தியோ அல்லது இரண்டு சங்கிலிகளை இணைத்தோ அல்லது ஆக்சிஜன் போன்ற மாசுக்களுடன் வினைப்படுத்தியோ சங்கிலி வினையை நிறுத்த முடியும். எடுத்துக்காட்டாக இங்கு பார்ப்பது தனி உறுப்பு பலபடி சங்கிலி. மற்றொரு தனி உறுப்பு பலபடி சங்கிலியுடன் வினைப்படுத்த இந்த இரண்டு தனி உறுப்புகளும் பிணைப்பை உருவாக்குகிறது. இதன் விளைவாக சங்கிலி நிறுத்தம் ஏற்பட்டு விளைபொருள் கிடைக்கிறது. இதன் அதாவது முதலாவது பலபடி சங்கிலியில் பினைல் தொகுதி இணைக்கப்பட்ட கார்பனின் மீது காணப்படுகின்ற தனித்த எலக்ட்ரானும் இரண்டாவது பலபடி சங்கிலியில் பினைல் தொகுதியுடன் இணைக்கப்பட்ட கார்பன் மீது காணப்படுகின்ற எலக்ட்ரானும் இணைந்து கார்பன் கார்பனுக்கிடையே சகப்பிணைப்பை உண்டாக்குகிறது. இதன் விளைவாக சங்கிலி நிறுத்தம் உண்டாகிறது. ஆக தனி உறுப்பு வினை வழிமுறையில் தொடக்கம், சங்கிலி நீளுதல், சங்கிலி நிறுத்தத்தின் மூலமாக எவ்வாறு பலபடியாக்கல் வினையானது நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். அடுத்த வீடியோ அன்றாட வாழ்வில் வேதியியலில் முக்கிய பலபடிகளை பற்றி தெரிந்து கொள்வோம்.
வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.